உச்சினி மாகாளியின் மர்மம் தெரியுமா உங்களுக்கு? சிவனின் தலையில் இருந்து உருவானவள்தான் உச்சினி மாகாளி. அவளை பார்வதி மகளாக ஏற்றாள். நோயை கொடுக்கவும் குணமாக்கவும் வரமளித்து வேதாளம், கருப்பன், மோகினியை துணையாக அளித்தார். பின் விக்கிரமாதித்தன் நாட்டில் ஒரு மலையில் தங்கி வசித்தார். ஒரு நாள் வேட்டையாடி கலைத்த விக்கிரமாதித்தன் ஒரு அருவியில் நீர் அருந்தி மயங்கி விழுந்தான். அப்போது கனவில் தோன்றிய மாகாளி இங்கே எனக்கு ஒரு கோவில் கட்டு என்றால், அதன்படி கோவில் கட்டி மாகாளியை பிரதிஷ்டை செய்து தங்கம் மற்றும் ஆபரணங்களை புதைத்தான். ஆண்டுகள் கழிந்து கோவில் பாழடைந்தது. அப்பொழுது நம்பியான் என்ற பக்தர் வந்தார். திருமண வயதை அடைந்த 7 மகள்களுக்காக மாகாளியை வணங்கினார். கனவில் தோன்றிய மாகாளி புதைத்த தங்கத்தை எடு என்றால் புதைத்த தங்கத்தை எடுத்தார். அப்போது ஆங்கிலேயர்கள் தங்கத்தை திருடிவிட்டார் என்று எண்ணி விசாரித்தனர். அதிகம் தங்கம் இருக்கின்றது தெரிந்து ஆங்கிலேயர்கள் சிப்பாய்களை அனுப்பினர். அப்போது மாகாளி பேய்களை அனுப்பி கற்களை வீசி விரட்டினால். பின் நம்பியான் மகள் திருமணம் நடந்தது. கோவில் புதுப்பிக்கப்பட்டு மீண்டும் கோவிலில் வழிபாடு நடைபெற்றது. விக்கிரமாதித்யன் தங்கிய இடங்களில் தங்கி மகாசக்தியாக போற்றப்படும் உச்சினி மாகாளிக்கு இந்தியா மற்றும் இலங்கையில் பல கோவில்கள் உருவாகின. மாகாளியின் முழு கதை வேணும்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.